10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
NEET தேர்வுக்கு எதிரான கட்சி திமுக இல்லை என்றும் தேர்வு நடத்தப்படும் விதத்தை மட்டுமே எதிர்ப்பதாகவும் சபாநாயகர் Appavu பேசியிருப்பது திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய Appavu, நாடு முழுவதும் நீட்டுக்காக செலவழிக்கப்படும் மற்றும் நீட் மூலம் ஈட்டப்படும் வருமானம் குறித்து கேள்வி எழுப்பினார். நீட் எழுதிய 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் தரப்பட்டதால் தமிழக மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் முறை கொண்டு வரப்பட்டது தமிழக மாணவர்களை எந்த அளவிற்கு மறைமுகமாக பாதிக்கிறது என விளக்கினார். வெளிப்படைத்தன்மையுடனும் நேர்மையாகவும் நீட் தேர்வுகள் நடத்தப்பட்டால் மாநில அரசு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காது என்றும், ஒரு நாட்டில் இயற்றப்படும் சட்டத்தை விமர்சிப்பவர்களை அந்த சட்டத்திற்கு எதிரானவர் என முத்திரை குத்திவிடக் கூடாது என்றும், பாஜகவால் இயற்றப்பட்ட நீட் சட்டத்தை திமுக விமர்சனம் மட்டுமே செய்வதாகவும் அவர் தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்தவுடனே முதல் கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம் என்றும் அதற்கான ரகசியம் தங்களுக்கு தெரியும் என்றும் தற்போதைய துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்திருந்த நிலையில் நீட்டை திமுக எதிர்க்கவில்லை என சபாநாயகர் Appavu தெரிவித்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.